வணக்கம் உறவுகளே, இது ஒரு அரசியல் ரீதியான பதிவு.
பாராளுமன்ற தேர்தலில் யார் வெல்லப் போகிறார்கள் கொஞ்சம் திறனாய்வு செய்து பார்ப்போம்.
ஜனாதிபதி தேர்தலில் அனுரான அலை வீசுது தெற்கில், வடக்கு கிழக்கு மலையகத்தில் அவரால் வெல்ல முடியல. ஆனால் இந்த முறை வித்தியாசமான நிலைப்பாடும் காணப்படுது. அது ஏன் என்றால் ரணில் ஏன் தோற்றார்னு பார்த்தா அவர் இந்த நாட்டு பிரச்சனைக்குரிய நேரத்தில் வந்தார், செய்தார். ஆனால் இந்த நாட்டை பிரச்சனைக்குரிய ஆட்கள் தண்டிக்காதபடி தான் ரணில் தோத்தார். அதே மாதிரி இப்போ மக்களான சிங்கள பகுதியில் ஜனாதிபதி ஆக்கி அனுரா கொண்டது அதே அலை இங்கே இப்போவும் இருக்குது. ஏனென்றால் அவர்கள் இடையில செய்து காட்டியிருக்கிறார், சில விஷயங்கள் செய்து காட்டி வாகனங்களை பறிமுதல் செய்து பொருளாதார ரீதியில் சில முன்னேற்றங்கள் வந்திருக்கு. அந்த ரீதியில் நாடு பூரா அனுராண்ட அலை வீசுகிறபடியா யாழ் மாவட்டத்தை பார்த்து கொண்டீங்கன்னா அனுராண்ட திசைகாட்டிக்கு ரெண்டு அல்லது மூன்று ஆசனம் கிடைக்க சந்தர்ப்பம் இருக்குது. அடுத்து வீட்டு சின்னத்துக்கு ஒன்று அல்லது ரெண்டு, அடுத்து மானுக்கு மானில் கேட்குற மணிவண்ணனுக்கு ஒன்று கிடைக்கலாம், மற்றது வீணைக்கு ஒன்று கிடைக்கலாம், மற்றது எங்கட ஊசி சின்னத்துக்கு அவர் கொடிகாமன் சாவச்சேரி பக்கம் அவருக்கு செல்வாக்கு இருக்குது. ஆனால் இப்போ மற்ற இடங்களை பார்த்து கொண்டால் அவருக்கு பெரிய செல்வாக்கு இல்லை. அதே மாதிரி வீட்டில் ஸ்ரீதரனுக்கு நல்ல செல்வாக்கு காணப்படுது. அவர் கூடுதலாக கிளிநொச்சி பக்கம் அவர்களுக்கு ஆதரவு இருக்குது. அதனால் ஸ்ரீதரன் வீட்டில் வெள்ள சந்தர்ப்பம் ஒரு இருக்குது. அவைக்கு ஒன்றில் ரெண்டு கிடைக்கலாம். இதில் என்னென்னா நிறைய சுயேட்சைகள் போட்டிக்கிறபடியாக சுயேட்சைகள் என்ன சிக்கல் வருதுன்றா வாக்குகளை பிரிக்க போயிடும். இப்போ அந்தந்த பகுதியில் இருக்க சுயேட்சைகள் நூறு இருநூறு வாக்குகள் தங்கள் செல்வாக்கை வச்சு எடுக்க போயிடும். அதால் நிறைய வாக்குகள் பிரிய போகுது. அதே மாதிரி சைக்கிளுக்கு ஒன்று கிடைக்கலாம், இல்லை போகலாம். மொத்தம் யாழ்ப்பாணத்தில் ஆறு நியமனம் எம்பி ஒன்று, ஆறு சீட்டுக்கு எல்லாரும் ரெண்டு ஒன்று ஒன்று அப்படி தான் அவருக்கு எடுக்க போயிடும். அடுத்து வன்னி தேர்தல் மாவட்டம். வன்னி தேர்தல் மாவட்டத்தில் மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு. அதில் திசைகாட்டிக்கு ஒன்றல்ல ரெண்டு வர சந்தர்ப்பம் இருக்குது. மற்ற ஆட்கள் நிறைய நானூற்றி நாலு வேட்பாளர் போட்டிக்கிறபடியாக நிறைய பேர் வாக்களை பிரிக்க போயினோம். பிரிக்கிறதால ஒன்று ரெண்டு அப்படி சீட்டு தான் வரப்போகுது. அதில் திசைகாட்டிக்கும் முல்லைத்தீவில் கொஞ்சம் செல்வாக்கு காணப்படுது. மற்றது
மன்னாரில் காதர் மஸ்தான் கொஞ்சம் செல்வாக்கில் இருக்கிறபடியாக அவர் மீண்டும் வர்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. ஏன்னா வவுனியாலையும் அவருக்கு ஒரு கொஞ்சம் செல்வாக்கு தான் காணப்படுது, மன்னார்லேயும் அவருக்கு செல்வாக்கு இருக்குது. மற்றது அடுத்தது இன்னொரு முஸ்லீம் வேட்பாளர் ரிஷா ரிஷாட் பத்தி அவருக்கும் ஒரு செல்வாக்கு காணப்படுது. இதனால் ஒன்று அல்லது ரெண்டு முஸ்லீம் எம்பிக்கள் வன்னி மாவட்டத்தில் வர சந்தர்ப்பம் இருக்குது. கூடுதலாக ஒன்று வர சந்தர்ப்பம் இருக்குது.
இந்த தேர்தலை தமிழ் மக்கள் எப்படி பார்க்கணுமெண்டா, அனுரா ஊழலற்ற அரசாங்கத்தை அமைப்பார் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதன் மூலம் நாடு முன்னேறும் பொருளாதார இதில். அதனால் தமிழ் மக்களும் சேர்ந்து அவருக்கு நன்மை கிடைக்கும் எதிர்பார்க்கணும். அதில் உரு
இப்போ ஒட்டுமொத்தமாக பார்க்கல இலங்கைன்ற தேர்தல் காலம் எப்படி இருக்குன்னா அனுரா நிலை இருக்குது. அது வடக்கு கிழக்குலையும் இந்த முறை ஆதிக்கத்தை செலுத்துது. என்னென்னா போன முறை ஜனாதிபதி தேர்தலில் அவற்றை அலை இருக்கையில் என்ன ரணில் சஜித்து கிடைச்சது. இந்த முறை மொத்தமாக என்ன அவரோட நம்பிக்கை வைக்கிட்டு வச்சு மற்ற தமிழ் கட்சியில் இருக்கிற விருப்பம் அது ஒரு இதாக வருது. அதர் அந்த ரீதியில் அவருக்கு ஒட்டுமொத்த இலங்கையில் நூற்றி ஐம்பதுல நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து நூற்றி ஐம்பது மட்டும் சீட்ஸ் கிடைக்க சந்தர்ப்பம் இருக்குது. சஜித்துக்கு அதில் ஒரு இருபது முப்பது சீட் சஜித் எடுக்க போகிறார். ஜனாதிபதி தேர்தலில் வென்ற அனுரா பாராளுமன்றத்திலும் பெரும்பான்மையோட திருப்பியும் வரப்போகிறார். இதுதான் கள நிலவரமாக எனக்கு தெரியுது. இதில் நான் பிழையாமல் இருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்க.